எல்லாருக்கும் வணக்கங்க. நைட் டிஃபனுக்கு வந்து ஒரு சட்னி தான் சமைக்க போகிறோம். இது இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹரிக்கு இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். இது ஒரு பேச்சுலர் ரெசிபிங்கோட சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வச்சு பண்ணுறதுனால ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சிம்பிளான சட்னி எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. இந்த சட்னிக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்துருக்கேங்க. ஒரு 10 பல் பூண்டு வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சிங்க, சின்ன புளி ஒன்றுங்க. காரத்துக்கு தகுந்தபடி 4 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. 3 தக்காளிங்க, ஒரு 2 ஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்துங்க, 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் வந்து சீரகங்க, தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க. நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருள் இல்லைங்க எண்ணெயில் நல்லா வதக்கி ஆறு விட்டு அரைச்சோம்னா சட்னி ரெடிங்க. இப்போ தேவையான அளவுக்கு சட்னி வதக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடலெண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து செவந்ததுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாங்க. கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இஞ்சியும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா பாதி அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டுங்க. அதுக்கடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுக்கிற புளியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்துங்க தக்காளி நல்லா மசிய வதங்கட்டுங்க. இப்போ தக்காளி நல்லா கொலைய வதங்கிடுச்சுங்க. இப்போ கடைசியாக வந்து சீரகமும் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற பொட்டுக்கடலையும் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஆறட்டுங்க. சட்னி அரைச்சி தாளிச்சுக்கலாம்.
நம்ம சட்னிக்கு வதக்கி வச்ச பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ போட்டு அரைச்சிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கலந்துட்டு ஊற்றிக்கலாங்க.
இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தாளிப்பு கொடுத்து சுட சுட இட்லி வெந்துட்டு இருக்குது. அப்படியே சூடாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ தாளிச்சிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இட்லியும் வெந்துருச்சு. இப்போ சூடாக எடுத்து சுட சுட சாப்பிட்றலாங்க. இப்போ ஹரியும் டியூஷன்லேருந்து வந்துட்டானுங்க. இட்லி சுட சுட ரெடி, சட்னி ரெடி. டேஸ்ட் பார்த்துடலாங்களா? இட்லி தோசைக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது.
அப்படியே இட்லி பிச்சு சட்னி தொட்டு இந்த மாதிரி ஹரிராஜன் வாயில் வச்சிருவாங்க.
இந்த சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அடிக்கடி இது வீட்டில் செய்ய சொல்லுவேன் எங்கள் அம்மாவை.
ம்.
இட்லி தோசைக்கு
ஒரு நாளைக்கு
ஆ.
பணியாரத்துக்குலாம் சுடுவேங்க.
பணியாரத்துக்கெல்லாம் நல்லா இருக்குங்க இந்த சட்னி. அவர் சொல்லிடுவார், அம்மா இன்னைக்கு வந்து பணியாரமும் இந்த சட்னியும் செஞ்சுருங்க அப்படிம்பாரு.
ம். ம். ம்.
செஞ்சு கொடுத்தா அவர் வாக்கில் சாப்பிட்டுக்குவாருங்க. இந்த சட்னி வந்துங்க நல்லா சுட சுட இட்லிக்கும் முருகலான தோசைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்ன நம்ம வெங்காயம் பூண்டு உரிச்சா வேலை முடிஞ்சுங்க. நம்ம ஒரு பக்கம் வதக்கிட்டு ஒரு பக்கம் இட்லியோ தோசையோ ஊற்றினோம்னா சட்னியும் ரெடி ஆயிரும், இட்லி தோசையும் ரெடி ஆயிரும். அப்படியே சூடாக வச்சு சாப்பிட்டுட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னி ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க.